எனது சாபத்தால ஒரு பொண்ணை கல்லா மாத்திட்டாங்களா? வாங்க யாருன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அகலிகை ஒரு அழகிய தேவி, பிரம்மனால் உருவாக்கப்பட்டவள். அவள் கௌதம மகாமுனிவரின் மனைவி ஆவாள். அவர் ஒரு தவசி, ஞானத்தில் உறைந்தவர். ஒரு நாள் இந்திரன் அகலிகையின் அழகை கண்டு கவரப்பட்டார். அவன் கௌதம முனிவரின் வேடம் போட்டுக்கொண்டு திடீரென்று அகலிகையின் முன் தோன்றினார். அகலிகையும் தன் கணவர் தான் என்று நம்பினார். பின்பு கௌதம முனிவர் வீடு திரும்பினார். அவர் அந்த உண்மையை கண்டதும் கோபத்தில் அவர் சொன்னார், நீ ஏமாந்தாலும் அது ஒரு தவறுதான், நீ கற்சிலையாக மாறுவாய் என்று சாபமிட்டார். அதை கண்டு வேதனையில் துடித்தாள் அகலிகை. பின்பு அவரே ஒரு தீர்வை சொன்னார். ஒரு நாள் ராமர் என்ற அவதார பிரபு வந்தால் மட்டுமே நீ விடுவிக்கப்படுவாய் என்றார். அகலிகையும் கல்லாகி விட்டாள். பல ஆண்டுகள் கழித்து ராமர் அங்கே வந்தார். அந்த இடத்தை தாண்டும் போது அவர் பாதம் கல்லில் பட்டது. அந்த பாத ஸ்பரிசத்தால் அகலிகை சாபத்திலிருந்து விடுபட்டார். கௌதம முனிவரும் வரம் கொடுத்து அவர் மீண்டும் தன் ஆன்மீக வாழ்வை தொடர்ந்தார். இதுவே அகலிகையின் கதையாகும்.